வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இன்று உன்னிடம் ஒரு பொய்யான உண்மையை புரிய வைக்க வந்துள்ளேன். இந்த வார்த்தைகளை இறுதி வரை கவனமாக கேள். உன் வாழ்க்கையில் எதுவெல்லாம் பொய்யாக நடக்கின்றது, எதற்காகவெல்லாம் நீ ஏங்கி தவிக்கின்றாய், எதற்காக நான் உன்னை எல்லாவற்றையும் விட்டுவிடு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதை தெளிவாக புரிந்து கொள்வாய். இத்தனை வருடமாக பழகிக் கொண்டிருந்தேன். எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார்கள். என் உண்மையான அன்பை புரிந்து கொள்ளாமல் பிரிந்து சென்று விட்டார்கள். என் நிஜமான நேசம் இன்று கேள்விக்குறியாகிவிட்டது. என் உண்மையான பாசம் இன்று பொய்யாகிவிட்டது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? நான் நேர்மையாகவும் உண்மையாகவும் அன்பாகவும் தானே இருந்தேன். அன்பை பகிர்வது தவறா என்றெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். அன்பை பகிர்வது ஒருபோதும் தவறாகாது. ஆனால் அதே அன்பை எதிர்பார்ப்பதுதான் இப்பொழுது இந்த காலகட்டத்தில் தவறாக இருக்கின்றது. ஏனென்றால் இக்காலகட்டத்தில் உண்மையான அன்பும் நேசமும் சந்தேகிக்கப்படுகிறது, உதாசீனப்படுத்தப்படுகிறது, புறக்கணிக்கப்படுகிறது. எதுவுமே இல்லை என்றாலும் சலித்து போய் விடுகிறது. அன்பு சலிக்குமா என்றால் ஆம் குழந்தையே, உண்மையான அன்பை நாம் என்று தேடி கண்டுபிடிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கின்றோம். பகல் வேஷம் போடும் பல மனிதர்கள் உலாவுவதாலேயே நிஜமான அன்பும் நேசமும் நிராகரிக்கப்படுகிறது. இதில் நம்பிக்கையை பயன்படுத்தி கொண்டவர்களும் அன்புக்கும் நேசத்திற்கும் மதிப்பு தெரியாதவர்களும் எந்த ஒரு குற்ற உணர்வும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறார்கள். ஆனால் நிஜமான நேசத்தை சுமந்து நிற்கும் உன்னை போன்றவர்கள்தான் வலியால் இங்கு துடித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் நீயும் இப்பொழுது இருக்கிறாய். ஏனின் வாழ்வில் இவ்வாறெல்லாம் நடக்கிறது? இனி யாரைதான் நான் இங்கு முழுமையாக நம்புவது என்று நீ வருத்தப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஏனென்றால் இந்த விஷயத்தில் வருத்தப்பட வேண்டியவர்கள் அவர்கள்தான். அன்பை புறக்கணிப்பவர்களே நஷ்டம் அடைபவர்கள். அன்பை உதாசீனப்படுத்தி செல்பவர்களே துர்திஷ்டவாதிகள். ஏனென்றால் இங்கு உண்மையான நேசமும் நிஜமான அன்பும் தூய்மையான நம்பிக்கையும் அரிதாகிவிட்டது. அவ்வாறாக கிடைத்த பொக்கிஷத்தை அவர்கள் இழந்துவிட்டு செல்கிறார்கள். அன்பு, நம்பிக்கை, நேசம், நட்பு என்னும் உன்னத புதையலை இன்று அவர்கள் தொலைத்துவிட்டு நிற்கிறார்கள். எனவே அவர்கள்தான் வருத்தப்பட வேண்டும். அவர்கள்தான் இழந்திருக்கிறார்கள். உன்னை விட்டு விலகியவர்களை நீ விட்டுவிடு செல்லமே. ஏனெனில் நீ இழந்தது ஒரு பொய்யான உண்மையை, ஆனால் அவர்கள் இழந்ததோ உண்மையான உன்னை. இப்பொழுது சொல், யார் வருத்தப்பட வேண்டியவர்கள்? இன்று உன்னை விட்டு சென்றவர்கள் வேண்டும் என்றால் அன்பு மதிப்பீடு செய்ய தெரியாதவர்களாக இருக்கலாம், நம்பிக்கையின் அர்த்தம் புரியாதவர்களாக இருக்கலாம். ஆனால் உன்னிடம் இருக்கும் அன்பும் நம்பிக்கையும் ஒருபோதும் தோற்காது. இந்த அன்பும் நம்பிக்கையுமே உனக்கானவரை உன்னிடம் ஈர்த்து வரும். எனவே இனி ஒரு நொடியும் கவலைப்படாதே, கண்ணீர் விடாதே. உனக்கானது என்றும் உன்னிடமே வந்து சேரும். நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.